திருவள்ளுவரின் திருக்குறள் அறிவோம். குறள் விளக்கம், வாசக விளக்கம், பொருள் விளக்கம் மற்றும் தத்துவ நோக்கு மேற்கோள்களுடன் வழங்கப்பட்டுள்ளது.
கடவுள் வாழ்த்து முதல் அதிகாரம் குறள் இரண்டு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். பொருள்: ஒரு மனிதன் பல நூல்களைப் பயின்று அறிவு பெற்றிருந்தாலும் அவன் இறைவனின் நன்னெறியைக் கடைப்பிடிக்கவில்லையெனில் அவன் கற்றதற்கு என்ன பயன்? பாடமாக்கல்: ஓர் இளம் அறிவு கொண்டவன் நூல்களைப் படித்து அறிவைப் பெற்றான். ஆனால் அந்த அறிவால் தெய்வத்தின் நற்காரியங்களை உணர்ந்து அதன் வழியில் செல்லவில்லை என்றால் அந்த அறிவு பயனற்றது. வாசக விளக்கம்: கற்றதனால் என்றால் ஒருவர் கற்றதின் மூலம் என்று அர்த்தம். ஆய பயன் என்கொல் என்றால் கிடைக்கும் நன்மை என்ன என்று பொருள். வாலறிவன் என்றால் இளமையில் அறிவைப் பெற்றவன் என்றும், நற்றாள் என்றால் நல்ல திருவடிகள், இறைவனுடைய என்று அர்த்தம். தொழாரெனின் வணங்காதவரென்றால் என்று பொருள். பொருள் விளக்கம்: திருவள்ளுவர் இங்கு அறிவும் பணிவும் சேர்ந்தால்தான் ஒருவர் முழுமையான கடவுளாக மாறுவார் என்கிறார். அறிவும் கடவுள் மீது பக்தியும் இல்லாத போது அந்த அறிவு வறுமையானதாகிவிடும். அறிவாளிகள் தங்கள் அறிவால் உயர்ந்த நெறியை உணர வேண்டும். அதற்கு வழிகாட்டும் கடவுளை வணங்க வேண்டும். இல்லையெனில் அவர் கற்ற கல்வி வெறும் புகழுக்காகவும் வாடை கொண்ட பட்டங்களுக்கு மட்டுமே பயன்படும். தத்துவ நோக்கு: இக்குறள் ஆன்மீகக் கல்வியின் முக்கியத்துவத்தையும் பக்தி பிரபத்தி என்ற உணர்வையும் வலியுறுத்துகிறது. அறிவு ஒரு வகை, ஆன்மீக உணர்வுடன் சேர்ந்தால் மட்டுமே முழுமையடையும். தெரிந்த அறிவோடு திருந்திய ஆன்மீகத் தழுவல் இல்லாவிட்டால் அந்த அறிவு வெறும் சுவடான நூலாகவே தங்கிவிடும். மேற்கோள்கள்: திரு சாமிநாதையர் கூறுவது: திருக்குறளில் வள்ளுவர் அறிவையும் பக்தியையும் இரு சக்கரங்களாக எடுத்துரைக்கிறார். பக்தியில்லாத அறிவு வறுமையானது என அவர் கூறினார். மேலும் திரு வேலாயுதம் கூறுவது: இறை நம்பிக்கையின்றி அறிவு வளர்வது மனிதனை பொறுமை இன்றிய ரோபோவாக மாற்றும் என்று கூறினார். கடவுள் வாழ்த்து மூன்றாவது திருக்குறளுடன் சந்திப்போம். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவுக்கு நன்றி.